அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம எப்படி அடையாளம் காண்பது? திருப்பூர் பக்கத்தில் சாமலபுரத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன், பதிமூணு வயசு தான் ஆகுது. பக்கத்தில் அன்னூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படித்து வந்துக்கிட்டு இருக்கான். அந்த பையன் ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொக்கம்பாளையம் ஒரு ஊருக்கு போகிற வழியில் நடந்து போயிட்டு இருந்திருக்கான். அப்போ பைக்கில் வந்த ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, தம்பி நான் போய் விடுறேன்டா வாடா அப்படின்னு லிஃப்ட்டு கேட்டு கூட்டு போய் லிஃப்ட்டு ஏற்றி அந்த பையனை கூட்டு போயிருக்கான். இந்த பையன் சொன்ன இடத்துல அவன் இறக்கி விடாமல் ஃபஸ்ட்டு போய் டாஸ்மாக்கில் வந்து சரக்கு வாங்கியிருக்கான். சரக்கை குடித்தது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் ஒரு காட்டு பகுதிக்குள்ளே வந்து இந்த பையனை தனியாக கூட்டு போய் வந்து ஓரின சேர்க்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து வற்புறுத்தியிருக்கான். இந்த பையனுக்கு என்ன தெரியும், பாவம் என்னன்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்சஸ் பண்ணியிருக்கான், ரிஜெக்ட் பண்ணியிருக்கான், தள்ளி விட்டுருக்கான். கோவமான அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த சின்ன பையனை கட்டையாலையும் கல்லாலையும் தாக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிட்டான். படுகாயத்தோடு கிடந்த அந்த பையனை அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சாரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. சிசிடிவியில் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே உள்ள போலீஸ்காரங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, திருப்பூர் பல்லடத்தை சேர்ந்த மாணிக்கம் வயசு இருபத்தி மூணு தான் ஆகுது, மது போதையில் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனை வந்து பார்த்தீங்கன்னா போக்சோ ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்.